தேவையான ஒரு விவரம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்தை போட்டிருப்பீங்கள். அவைய வந்து எங்கள் அந்த வீட்டு திட்டத்தில் இணைக்காதாக்களா, இது வரைக்கும் இணைக்காதாக்கள், ஒரு சதமும் கொடுக்காதாக்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து. கனவே கொடுத்தாக்கள் வந்து இருநூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருக்கோம். என்ன வீட்டு திருத்தத்துக்கு வீட்டு திருத்தத்துக்குன்னு தனியாக கொடுக்குறீங்களா? இல்லை, அந்த பத்து ஒரு மில்லியன் பெறுமதியான ரெண்டாயிரத்தி பன்னெண்டு என்எஸ்டிஏ கொடுத்ததை தவிர வீடமைப்பு திட்டத்தால் கொடுத்தது வந்து அந்த ஒரு மில்லியன் அந்த காசு தானே இது.
திருத்தத்துக்கு அந்த ஒரு ஒரு ஒழுங்கான முறையில் வரவில்லை சார். அவ்வப்போது இருக்கிறவை திருத்தத்துக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கீங்க, ரெண்டரை லட்சம் கொடுத்துருக்கீங்கன்னா சமுர்த்தி திணைக்களத்தாலையும் கொடுக்கிறது. இந்த மினிஸ்ட்ரியாலையும் ஒரு ஒழுங்கான முறையில் வரவில்லை. கேட்கிற அவ்வப்போது கேட்டு செய்யும்.
அப்போ இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் உங்கள்ட்ட வந்த காசுல இப்போ ஏதாவது காசு மிச்சம் இருக்கா? வீடு கொடுக்கறதுக்காண்டி சரி, வீடு திருத்தம் கொடுக்கறது உங்களோட ஒரு சதம் காசும் இல்லை. தந்த காசு உங்களுக்கு கொடுத்துட்டீங்களா?
அவர்கள் தலைவர்களே, இதிலே அந்த சைவரசம் ஆறு மில்லியன் ரூபாய் பகுதியான வீடு அறுபது போட்டிருக்கு. இதில் எத்தனை பேர் இந்த வீட்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க? ஏன்னா அந்த ஆறு லட்சம் ரூபாய், ஆறு லட்சம் ரூபாய் இந்த
அடுத்த கட்ட நகர்வுக்கு இதை கொண்டு போவோம். அங்கே தெரியும். இப்போ டிசிசியில் போட்டு இதுக்கான தீர்மானத்தை ஆறு லட்சத்துக்குள்ள இப்போ இப்போ ஆறு ஆறு லட்சத்துக்கு கேட்டு வரையினமா
அறுபது அறுபது வீடு எல்லாம் இருக்குது. அது எத்தனை அப்ளிகேஷன் வந்தவங்களுக்கு
எங்களுக்கு வந்ததுக்குள்ள ஏழு தான் கொடுக்கக்கூடியதா இருக்கு.
அதுதான் கேட்டு
இந்த வரைக்கும் அதை கொடுக்கக்கூடியது சார்.
ஏழு தான் கட்டிக்கிறேன். மிச்சம் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூணு பேர் இன்னும் விண்ணப்பிக்க
தகுதியான தகுதி இல்லை மற்ற விண்ணப்பிச்சாங்கல்ல.
தகுதி இல்லையா அல்லது
தகுதியா தகுதியானாக்கள் ஐம்பத்தி மூணு வரைக்கும் இல்லை.
தகுதி இல்லையா அல்லது அவர்கள் விண்ணப்பிக்க இல்லையா காசுலாம் நான் சொல்லி.
கேட்குறாங்க சார்.
இல்ல, கேட்டிருக்கணும் சார். நாங்கள் இப்ப ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கலாம் அந்த வீடு, மூணு பேருக்கு தான் கொடுக்கலாது. மற்றது வசதியான ஆட்கள் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். அது எல்லா எல்லா வீட்டையும் பார்த்து
இல்ல இல்ல இல்ல, நான் கேட்கிறேன். இந்த ஆறு மில்லியன் தானே அதாவது வீட்டுக்காரர் வந்து கேட்கினா, இப்ப நீங்கள் என்ன வரையறை வச்சிருக்கீங்க? எத்தனை குடும்பம் அதுல அங்கத்தவராக இருக்கணும் அப்படின்ற வரையறை நீங்க வச்சிருக்கீங்களா? அந்த வரையறை
ஆறு மில்லியன் வீட்டுக்கு
என்ன வரையறை இப்ப அவை அப்ளை பண்றதுக்கு என்ன வரையறை?
என்னண்டா இந்த மீட்டிங்ல வந்து டிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது அரச தரப்புல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதில் கேள்வி கேட்க வேண்டியது நான். இது இன்றைக்கு மாறி நடக்குது, நீங்களே அவாவை கஷ்டப்படுத்துறீங்க. என்னண்டா நான் இதை சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயுமா மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. அதுல உங்களோட பிரதேச சபைக்கு, உங்களோட பிரதேசத்துக்கு சாரி டிஎஸ்க்கு எவ்வளவு மொத்த காசு வந்திருக்குன்னு சொல்லுங்க ஒருக்கா, ஏதாவது தெரியுமா?
உங்களுக்கு வீட்டு திட்டத்துக்கு சார் இப்ப இது
இப்போ ஐம்பத்தஞ்சு மில்லியன்னா அஞ்சூ ஐம்பத்தஞ்சு வீடுண்டா ஒரு ஒரு மில்லியன் படி அஞ்சூற்றி ஐம்பது லட்சம் உங்களுக்கு தந்திருக்கணுமா?
வீடு கிடைக்க பெற்று
அதாவது அது என்னடா பட்ஜெட் பாஸ் பண்ணிட்டோம். அப்போ அதில் அது சம்மந்தமாக பிரிச்சுக்கணுமா? அதை காசு வந்து எந்தெந்த பிரதேச சபைக்கு எவ்வளோ காசு கொடுக்குறேன்னு பிரிச்சு உங்களுக்கு கடிதம் வந்துட்டு உங்களுக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு மில்லியன் ரூபா காசு வந்துட்டு அதில் ஐம்பத்தஞ்சு வீடுக்கு நீங்கள் இந்த முறை கட்டாயம் கொடுக்க போறீங்க. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ப பயனாளிகள் இல்லையா?
இல்லை, ஐம்பத்தஞ்சு பத்து லட்சத்துக்கு இதை விட கூடுதலான பயனாளிகள் இருக்கு சார்.
இல்ல, அது அதுதான் அது
ஓ
தகுதியான பயனாளிகள்.
அதுதான் நான் கேட்கிறோம்.
இல்ல, சைபர் தசம் ஆறு மில்லியன்.
இந்த இது ஒரு நாங்கள் திட்டமாக இருக்க வேண்டிய திட்டம். இந்த சைபர் தசம் ஆறு மில்லியன் ரூபாய்க்கான வீடு கட்ட ஒரு திட்டம் அரசாங்கத்தின்.
ஓ
அப்ப நாங்கள் இந்த பயனாளிகளை குறைச்சி கொண்டு வீட்டின் பெறுமதியை கூட்டணும்.
இல்ல இல்ல, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர்,
அதுக்கான தீர்மானத்தை நீங்க எடுக்கலாம் சபையில.
இல்ல என்னண்டாமா, இப்ப நாங்கள் ஒரு மில்லியனும் ஒரு வீடு கட்ட கொடுக்க போறோம், சைவ ஆறு ஆறு லட்சம் கொடுக்க போறோம், பத்து லட்சம் கொடுக்க போறோம்னு நீங்க என்ன கேட்டீங்கண்டா, நான் சொல்ல நாங்கள் அந்த பத்து லட்சத்தை தாங்க, இந்த ஆறு லட்சம் வேண்டாம்.
இல்ல வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர் இல்ல, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர் இல்ல என்னடா
ஓம் சார்.
ஓ அதால இப்ப நீங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா, ஏற்கனவே நீங்கள் ஒரு லிமிட் ஒன்று போட்டு வச்சிருப்பீங்க தானே, உண்மையாகவே வறுமை கோட்பட்ட வறுமை கோடுகளுக்கு உட்பட்டாக்கள் மற்றது அவை இந்த வருமானம் இல்லாதன்னு வேற கேட்டகரியா பிரியுங்கோ.
அதுலயே
அதுல ஆறுக்கு பொருத்தம் மட்டும் பார்த்து அவைக்கு அந்த ஒரு மில்லியன் பெறுமதியான வீட்டை கொடுங்கோ. மிச்சம் இந்த தசமாறு மில்லியன் ஒரு
இதுக்கு வீட்டு திட்டம் இருக்குல்ல, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறாங்களோட சொல்லுங்க. இந்த வரையறை
ஓம் சார்.
ஓ மற்றும் அந்த
என்னென்ன
என்ன?
தசமாறு மில்லியனுக்கு வந்து ஒரு வருமானம் வரக்கூடிய குடும்பங்களுக்கு அந்த தசமாறு மில்லியனை நீங்களாவே கொடுங்கோ, அதுக்குரிய அனுமதியை தாரோம் நாங்கள். இல்லாட்டி அந்த சைவசமாறு மில்லியன்ற வீட்டுக்கு ஒருத்தருமே விரும்பி வர மாட்டேனோம். எல்லாருமே சொல்லினா உங்களுக்கு ஒரு மில்லியன் வீட்டை தாங்க. அப்போ அதுக்கு ஒரு கிரைட்டீரியாவை கிரியேட் பண்ணுங்க. அந்த கிரைட்டீரியாவை மூணு பேரும் அப்ரூவ் பண்றோம். நான் சொல்ல சொல்ல ராஜு.
சரி சரி, இது வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர் அவர்கிட்ட டீட்டெயில் இருக்கா சொல்லட்டு.
ஓம் சார் ஓம் சார் ஓம் சார். என்னென்றால் எங்களுக்கு பத்து லட்சத்துக்கு கிரைட்டீரியா அந்த ஹவுசிங் மினிஸ்ட்ரியே வந்திருக்கு, வேற யாரும் கொடுக்கலாம்.
ஓ
அதே போல ஆறு லட்சத்துக்கு வேற தகுதியான கிரைட்டீரியா தந்திருக்கணும்.
ஓ
அந்த அடிப்படையில தான் எங்களுக்கு பத்து லட்சத்துக்கு போதிய அளவு விண்ணப்பங்கள் தேவையானவர்கள் நிறைய இருக்கணும். ஆறு லட்சத்துக்கு தகுதியானவர்கள் இருந்தாலும் வேற யாரும் கட்ட முடியாததான் பிரச்சனை இருக்கணும்.
சரி, அந்த ஆறு லட்சம் உங்களுக்கு தர என்எஸ்டிஏ தானே?
எங்களுக்கு தகுதியானாக்கள் கட்ட முடியாததால ஏற்று தாங்க கட்ட முடியாதுன்னு சொல்றாங்க, கொடுக்கிறாங்க. குடிசையில் இருக்கிற கிளம்பியருக்கு ஏழு பேருக்கு மட்டும்தான் குடிசையில் இருக்கிறாங்க கொடுக்க முடியாது.
சரி.
மற்ற பேர் ஆறு லட்சத்துக்கு கட்டிடலாம்.
ஓ இல்லை, பத்து லட்சம் கொடுத்தாலும் இப்போதைக்கு கட்டையில சாதாரணமாக ஒரு லோட் மணல் வந்து ஒரு லட்சம் ரூபா. அப்போ பத்து லட்சம் நாங்கள் கொடுத்தாலும் அது காணாது கொடுக்கறது.
ஓம் சார். ஓ
அப்போ நீங்கள் இந்த அதை இல்லாட்டி அந்த ஆறு அந்த சைவசம் ஆறு மில்லியன் கொடுக்குற அவ்வளவும் திரும்பி போயிடும் உங்களுக்கு.
இல்ல இல்ல இல்ல, வீட்டு திட்டத்துக்கு அரசாங்கத்தால ஒரு வரையறை விதிச்சிருந்தானே, அந்த திட்ட பணிப்பாளர்கிட்டயே கேட்போம் என்னென்ன வரையறைகளை கொடுக்கணும்.
விளங்குதா உங்களுக்கு அந்த அலோகேஷனோ இன்ட்ரெஸ்ட் அதாவா டிஎஸ்க்கு தெரியும் தானே. என்னண்டா நீங்கள் அந்த சைவசம் கொஞ்சம் இருங்க விளங்க அவசரப்பட வேண்டாம்.
அந்த துறை சார்ந்த ஆக்கிட்ட கேட்டா நல்லது.
நாங்கள் உங்களை என்ன எண்ணெயில் சைவசம் ஆறு மில்லியன்ல இருக்கிற அந்த பயனாளிகளுக்கு நாங்கள் கொடுக்க இல்லாத ஏதாவது அதாவது போஸ்ட் பண்ணியாவது அந்த பத்து லட்சம் கேட்கிற ஆட்களுக்கு அதுல பணக்காரரா அல்லது வருமானம் கூட உள்ள ஆட்களுக்கு அந்த சைவசம் ஆறு மில்லியன் வீடு திட்டத்தை கொடுக்க இல்லாதா?
மேக்சிமம் கொடுக்கக்கூடிய எல்லாரும் கொடுக்குறோம் சார். அந்த இப்ப லண்டன் அப்படி பிள்ளைகள் அப்படியான கொடுக்கிறோம்.
ஓ ஓ அப்படியான ஆட்கள் அந்த சைவசம் ஆறு மில்லியன் உள்ள ஆட்களுக்கு கொடுங்க. என்னடப்பா இந்த ஒரு மில்லியன் வரையறையோ சைவசம் ஆறு மில்லியன் வரையறையோ கூட்ட எங்களுக்கு கூட்டுறதா இருந்தா அந்த முடிவு பாராளுமன்றத்தில் எடுக்கணும். இங்க நாங்கள் எடுக்கிற அப்ரூவலால நீங்கள் இன்னொரு ஆளுக்கு ரெண்டு மில்லியனோ ஒரு மில்லியனோ கூட கொடுக்க இயலாது. நான் சொல்ற சரி தான் ராஜீவன். என்ற இல்லாத டிசிசி மீட்டிங்ல நாங்கள் முடிவெடுக்கணும். சகல பிரதேச செயலகங்களுக்கும் அந்த ஒரு மில்லியனை பதினஞ்சு ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் ஆக்குறதாகவும் தசம் ஆறு ஒன்று ஆக்குறதாகவும் முடிவெடுக்கணும். இவையெல்லாம் ப்ரொஜெக்ட், இவை நாங்கள் மாற்ற இயலாது. இப்போ டிசிசி மீட்டிங்ல அப்ரூவல் எடுக்க இயலாது. அதால நீங்கள் அதை கொடுக்குற வேலையை பாருங்க. அல்லது இதை நீங்க கொடுக்கறத நிப்பாட்டி போட்டு கௌரவ தலைவர் ராமலிங்க சந்திரசேகருக்கு ஒரு கடிதம் மூலமா மூணு பேரும் ஓகே பண்ணி கொடுப்போம். அந்த ஒன்று ஒரு மில்லியனை கூட்ட சொல்லி பதினஞ்சு லட்சம் ஆகும். சைவசம் ஆறையும் திருப்பி ஒரு மில்லியனா கூட அது இம்பாசிபிள்.
அது சார் மாவட்ட மட்டத்துல இந்த விடயம்
அதுக்கான
இல்ல, அதுக்கான
எப்படித்தான் இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டது. உண்மையில பத்து லட்சம் காணாது பதினஞ்சு லட்சத்துக்கும் இதையும் பத்து லட்சம் ஆக்கணும்னு
காணாது. ஓ
வடிவா சொல்லுங்க.
தொடர்ச்சியா கோரிக்கை முன்வைக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டிருக்கு.
அவற்றை பதில கேட்போம்.
இல்ல அந்த அதான் பதில கேட்பேன் மேரிட்ட வடிவா சொல்லுங்க.
கிரைட்டீரியா சொல்லுங்க.
ஒரு மில்லியனுக்கு என்ன மாதிரி நடைமுறை இருக்குது அரசாங்கத்தால, மற்றது சர்வசமான மில்லியனுக்கு என்ன மாதிரி நடைமுறையில கொடுக்குறீங்க மக்களுக்கு?
இது வந்து ரெண்டு வீடு திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் திருமணம் செய்த வரைக்கும் மட்டும்தான், யுத்தத்துக்கு முதல் திருமணம் செய்தவைக்கு மட்டும்தான் வீடு திட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதுல வந்து பத்து லட்சம் ஆறு லட்சம் வீடு வந்து ஒரு அங்கத்தவரும் ரெண்டு அங்கத்தவருக்கும் தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு ஆறு லட்சம் ரூபாய் வீடு வந்து முன்னூத்தி நாற்பது சதுர அடியில கட்டலாம். ஆறு லட்சத்துக்குரிய அந்த ஒரு அங்கத்தவர் ரெண்டு அங்கத்தவருக்குடைய முன்னூத்தி நாற்பது சதுர அடியில கட்டலாம். அந்த பத்து லட்சம் வீடு வந்து மூன்றாம் கட்டத்துக்கு மேல இருக்கிற வரைக்கும் கட்ட கட்டலாம். அது வந்து ஆறு குறைஞ்சது அஞ்சூத்தி நாற்பது சதுர அடிக்குள்ள கட்ட வேண்டும். அப்ப எங்களுக்கு வந்து இப்ப நிதி போதாது என்ன தெரியும். அப்ப ஆறு லட்சம் வீடு வந்து ஒரு அங்கத்தை ரெண்டு அங்கம் கேட்கிற வரைக்கும் அந்த நிபந்தனை வீடு நிபந்தனைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய இருக்கணும். அவர் அதை விரும்பி எடுத்தா நாங்கள் அந்த காசு கொடுக்கக்கூடியா இருக்கோம். இல்லைன்னா நாங்கள் பெற்ற ரப்போல் எடுத்து மூன்றாம் கட்டவரும் நாங்கள் விரும்பி கேட்டா ஆறு லட்சம் வீடும் கொடுக்கலாம்.
இல்லை, மூன்றாங்கத்தை வரைக்கும் வந்து ஆறு லட்சம் வீடு கொடுக்குற பிரச்சனை இல்லை. எங்களோட பிரச்சனை வந்து அந்த ஆறு லட்சம் காணாதுன்றது தான். அந்த காணாதுன்றதை இப்போ நீங்கள் இரண்டும் ஒரே மினிஸ்ட்ரி அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணுது என்றால் நாங்கள் இந்த க்ரைட்டீரியாவை மாற்றி ரெண்டாங்கத்தவரோ மூன்றாங்கத்தவரோ அடிப்படை பத்து லட்சம் என்றதாகவும் தற்சமயம் மூன்றாங்கத்தவர் நாலாங்கத்தவர்ன்றா பதினஞ்சு லட்சம் என்றதாக கூட்டி கேட்டு ஒரு பிரதேச முடிவா இல்லை நான் பேசுறது நல்லது கூட்டி கேட்டு நாங்கள் ஒரு கடிதம்
அப்படி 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 இல்லாட்டியும் எந்த வீட்டு எண்ணிக்கை குறைக்கணும்.
இல்ல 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 இதுல வந்து இல்ல இல்ல என்னடா இத வந்து
சைபர் ஆறு மில்லியன் பிரதான வீட்டு எண்ணிக்கையை குறைச்சு அதன் எண்ணிக்கை கூட்டணும்.
மாத்தணும், பத்து லட்சத்துக்கு மாத்தினா நல்ல.
ஓ இல்லை, அது ஒருத்தருமே எடுக்கிறேன்னு தான் நீங்க சொல்றீங்க.
என்னடா இத வந்து எடுப்பாங்க. இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட விருப்பத்துக்கு அமைய மக்கள்கிட்ட விருப்பத்துக்கு அமைய மக்கள் என்ன சொல்றீங்க இதை பற்றி? மக்கள் பக்கத்துல இருந்து ஒரு சொல்லுங்க.
வன்னிமையில டிக்டாக் மாதிரி கிடக்குது, மக்கள் என்ன சொல்றீங்க?
மக்கள் கடனாளியாக இருக்கிற மற்றபடி வீட்டு திட்டத்தை ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்து மக்கள் மீண்டும் மீண்டும் கடனாளியா வந்து அவையில் தற்கொலைக்கு ஈடுபடின வழிய வீட்டு திட்டத்தை விரும்பி எடுக்கிற ஆறு லட்சம் அநியாயம் போக்குறாண்டாகத்தான் எடுக்கிறான். எடுத்துட்டு அவையில் கடனாளியா தான் பெருந்தும் பெரிய ஆறு லட்சம் ரூபாய்.
இல்லைனா பிரதேச சபை மீட்டிங் முடிவா எடுக்கிறது நல்லம்.
இல்ல இல்ல நான் சொல்றேன்.
என்னென்றால் ஒரு மில்லியன் கூட காணாது. நாங்கள் அந்த அந்த இல்லையா நான் சொல்ற ராஜீவன் என்னென்றால் இப்போ ஒரு மில்லியன்லையோ ஐம்பது மில்லியன் ஆறு லட்சத்துலையோ சனம் ஒரு பிரயோசனமும் இல்லை.
இல்ல இல்ல பத்து லட்சத்திலேயே வீடு கட்டலாது உண்மை எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த நிலையில இது சர்க்குலரா முதலே வந்திருக்குது, முந்தைய தொடக்கம் இது நடந்து கொண்டிருக்கிறது இந்த பட்ஜெட்ல.
அந்த மொத்த ஃபண்டையுமே நாங்கள் கூட்டுவோம், பதினஞ்சு லட்சம் கொடுக்கக்கூடிய மாதிரி கேட்போம் நாங்கள்.
ஆனா அரசாங்கத்தின் உண்மையாகவே பெரிய அளவில
கிரைட்டீரியா வரணும் இல்லையா?
ஆ
நிதி இல்லை தானே உண்மையாவே வங்குரோத்தடைஞ்ச நாட்டுக்குள்ளே
அந்த கிரைட்டீரியா வரணும் எனக்கு கிரைட்டீரியா.
அது கிரைட்டீரியாவில் வரும் தானே எப்படியோ.
அந்த சேவையை செய்கிறார் தெரியும்.
இப்போ மூணு வீடு ஒரு நாளைக்கு பதினஞ்சு லட்சம், ரெண்டு குடும்ப அகத்தில் உள்ளது பத்து லட்சம் மட்டும் மாற்றுவோம்.
எதிர்வரும் காலத்துல இதை கூட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது.
அதை அந்த ரெக்வஸ்ட்டாக கொடுத்தா இந்த டாப்பிக்கே முடிஞ்சிடும் டிஸ்கஷன்.
உண்மையாகவே இதெல்லாம் எதிர்வரும் காலத்துல நிதானமாக கையாள வேண்டிய பொருள் இருக்கு.
அதுதான் ஒரே ஒரு வழி. இல்லாட்டி வேற என்ன செய்யலாம்?
இல்லாட்டி மக்கள் அரசாங்கத்தையும் உங்களோட வரி பணம் தான் இந்த பணத்தை தான் செய்யறோம்.
அந்த பத்து ஒன் மில்லியன்
அரசாங்கத்தின்
ஓ
வீட்டு எண்ணிக்கையே கூட்டும், இதை குறைச்சி போடும்.
பணம் இல்லை, எங்கட பணம் இல்லை, இது வந்து உங்களோட பணம். அதை இயங்குற அந்த நிதியில செய்யறோம்.
இந்த இல்லாட்டி இதை இல்லாம பண்ணி தான் கூட்டணும். இந்த சர்வசம் ஆறு மில்லியன்ன்றது இல்லாம பண்ணணும்.
இதுல ஐம்பத்தஞ்சு கொடுத்தா போற இல்ல ரெண்டு பிரச்சனையும் தீர போறது இல்ல.
அதே அவங்க சர்வசம் ஆறு மில்லியன் கொண்டு வந்தா ரெண்டு குடும்பம் அங்கே தவிரன்றதான் பிரச்சனை.
ஒரு நம்பிக்கை இருக்குது. உண்மையாவே வீட்டு திட்டம்ன்றது உண்மையாவே இது கடனாளிகள் ஆக்குற மாதிரி தான் இருக்குது திட்டங்கள்.
இப்போ அப்போ அந்த சனத்துக்கு கொடுக்கலாம் போயிடும் உண்மையாக. அதான் அது கொடுக்க உண்மையாக எடுக்கலாம் போயிடும் சனத்துக்கு. அது அதை விட நாங்கள் இந்த லிமிட்டை கூட்டுறது தான் ஒரே ஒரு வழி.
அதை புதிய நடைமுறை கொண்டு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. இப்ப ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க, பட்ஜெட் ஒதுக்கி இருக்குது இந்த நிதியில.
எல்லாருக்கும் போகும் வீடு.
ஆனா இந்த நிதி வந்து திரும்பி போக கூடாதானே? மக்கள்கிட்ட ஏதோ வகையில பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. சிறிய நிதி என்றால் உண்மையாவே இன்றைக்கு ஒரு லட்சம் இல்லாம எவ்வளவு நிற்கிறோம்.
நீங்க சொல்லுங்க, அவர் முடிவா. அதான் பெட்டர் ஆப்ஷன், வேற ஆப்ஷன் இல்லை.
ஆஹ் அதை எதிர்வரும் காலத்துல இத இந்த பிரேரணையிலே எடுக்கிறோம் எல்லாருமா சேர்ந்து இந்த ஆறு ஆறு லட்சத்தை கூட்டுறதுக்கு அல்லது அந்த நிதிதான் இருக்குதுண்டா மேல கூட்டி இங்க
இல்லை, நானும் ஒப்பந்தம் சொல்லுவேன்னா அந்த பணம் ஏழு பேர் தான் வந்தது.
Mic mic mic.
ஓ.
ஏழு பேர் வந்தால் அதை வாங்கி கொடுங்க.